நம்முடைய சமையலறையில் பயன்படுத்தப்படும், அதாவது வாசனைக்காக பயன்படுத்தப்படும் இலவங்கப்பட்டையின் பயன்களை, எத்தனை நோய்களை நோய்களுக்கு அது மருந்தாக நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் கேட்டீர்களானால் கண்டிப்பாக இது ஒரு வாசனை பொருளாக இல்லாமல் இதன் மீது ஒரு தனி மதிப்பே உங்களுக்கு வந்துவிடும். பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் லவங்கப்பட்டையானது பரவலாக பயன்படுத்தப்பட்டது. சுக்கில நஷ்டம், வயிற்றுப்போக்கு, இரைப்பை குடல் தொடர்பான நோய்கள், வாயில் ஏற்படும் நோய்கள், பல்வலி, ஈறு வீக்கம் சம்பந்தமான நோய்கள், சிலந்தி விஷம், பாம்பு விஷத்துக்கு கூட கொடுத்திருக்கிறார்கள். காச நோய்க்கும் மருந்தாக கொடுத்துள்ளார்கள். இலவங்கப்பட்டையை லேசாக வறுத்து பொடி செய்து வேளைக்கு ஆறு முதல் பத்து கிராம் வரை தேனில் கலந்து கொடுத்தால் மூளை, இருதயம் மிகவும் பலம் பெறுகிறது. உடல் நடுங்குவது, கண் துடிப்பது சரியாகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் தடைப்பட்ட உதிரத்தை வெளிப்படுத்தும். அதேபோல் பல்பொடிகளில் கலந்து பல் துலக்கினால் பல் சார்ந்த துர்நாற்றம், பல்வலி, ஈறுவீக்கம் போன்றவையும் சரியாகிறது. குழந்தைகளுக்கு பேதியானால் லவங்கப்பட்டை இந்த சூரணத்தை இடித்த சூரணத்தை அளவாக கொடுத்தால், தகுந்த ஆலோசனை பேரில் அளவாக கொடுத்தால் உடனடியாக பேதி இருக்கிறது. அதேபோல் தகுந்த சித்த மருத்துவர் ஆலோசனை பெற்று ரெகுலராக உணவுகள் சேர்த்து கொண்டாலே பலவிதமான நோய்களிலிருந்து நாம் முன்னேற்பாடாக தப்பித்து கொள்ளலாம். அனைத்து நண்பர்களும் எம்பெருமான் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.